Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Chennai பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வி திட்டத்தின் கீழ் சேர்க்கை பெற்ற மாணவர்கள் பாடப்புத்தகங்களை பெற பல மணி நேரம் வரிசையில் நிற்கும் அவலம் நிலவுகிறது. பல்கலைக்கழக வளாகத்தில் இன்று காலை முதலே மாணவர்கள் கூட்டம் திரண்டது. இளங்கலை, முதுகலை உள்ளிட்ட அனைத்து பாடப்பிரிவுகளுக்குமான புத்தகங்கள் ஒரே ஒரு கவுண்டரில் வழங்கப்பட்டதால் ஒவ்வொருவரும் 3 முதல் 4 மணி நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் மாணவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தொலைதூர கல்வி திட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வருவதால் இத்தகைய ஒரே கவுண்டர் நடைமுறை போதாது என அவர்கள் தெரிவித்தனர். மேலும் காத்திருக்கும் இடத்தில் குடிநீர் வசதி, ஓய்வு இடம் போன்ற அடிப்படை வசதிகளும் இல்லாததால் மாணவர்கள் மற்றும் அவர்களுடன் வந்த பெற்றோர்கள் அவஸ்தையடைந்துள்ளனர். கடும் வெப்பத்தில் நீண்ட நேரம் நிற்க வேண்டிய நிலை காரணமாக சிலர் உடல்நலக் குறைவுக்கும் ஆளாகியதாக கூறப்படுகிறது. இதனால் விரைவாக கூடுதல் கவுண்டர்கள் திறந்து பாடப்புத்தகங்களை வழங்கும் பணியை சீர்படுத்த வேண்டும் என மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மாணவர்களின் சிரமங்களை உணர்ந்து புத்தக விநியோக முறையை எளிமைப்படுத்தி தேவையான வசதிகளை ஏற்படுத்த பல்கலைக்கழக நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.